எல்லோருக்கும் வணக்கம். நம்ம avinashi பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நாலே கிலோமீட்டர் டிரைவ்லங்க சின்னேரிப்பாளையம் ரங்காநகர் ஊருக்குள்ளேயே ஒரு சூப்பரான லேஅவுட் தான் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். ஐயப்பா நியூ டவுனுன்ற ஒரு சூப்பரான லேஅவுட்டுங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸோட சுற்றியுமே நல்ல ஒரு இயற்கையான ஒரு என்வாயர்மெண்ட்ல தான் இந்த ஐயப்பா நியூ டவுன் வந்துட்டு சேலுக்கு வந்திருக்குங்க. ஸோ இதில் மெயினான ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் முன் பணம் மூணு லட்ச ரூபா இருந்தால் போதும், உங்களால் இங்கே வந்துட்டு ஒரு land எல்லாம் வீடு வந்துட்டு புக் பண்ணிக்க முடியும். Up to eighty to eighty five percentage வரைக்கும் இவங்க வந்துட்டு லோன் வாங்கிட்டு உங்களுக்கு போட்டு கொடுத்துறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஐயப்பா நியூ டவுனை பற்றி ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். இதோட ப்ரைஸ், இதோட லொகேஷன், எப்படி லேண்டால எப்படி வந்துட்டு பிரிச்சிருக்காங்க, மொத்தம் எத்தனை ஏக்கர் பரப்பளவு எல்லாமே நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன். ஸோ வீடியோல ஸ்டே டியூனா இருங்க, என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை தான் சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஐயப்பா நியூட்டன் ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதாங்க அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கு. ஸோ ப்ரீ புக்கிங் வந்துட்டு சூப்பர் ஃபாஸ்ட்டாக வந்துட்டு போயிட்டு இருக்குது. நம்ம ஐயப்பா கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு ஏக்கர் பரப்பளவுல எண்பது சைட்டோட ரொம்ப சூப்பராக டெவலப் பண்ணியிருக்காங்க. இங்க உங்களுக்கு முப்பது நாற்பது முப்பது ஐம்பதுன்ற சைசஸ் எல்லாமே பிளாட்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்குங்க. அதே மாதிரி தான் எல்லா ஃபேஸிங்லுமே உங்களுக்கு வந்துட்டு பிளாட்ஸ் வந்துட்டு அவைலபிளா இருக்கு. ஒன்றரை சென்ட்ல இருந்து உங்களால வந்துட்டு சைட் வந்துட்டு புக் பண்ணிக்க முடியுங்க. அப் டு அஞ்சு அஞ்சரை சென்ட் வரைக்கும் உங்களால புக் பண்ணிக்கலாம். ஸோ மெயினான பிளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா முன் பணம் இருந்தா போதும். Eighty to eighty five percentage வரைக்குமே இவங்களே வந்துட்டு பேங்க் லோன் வந்துட்டு போட்டு உங்களுக்கு வந்துட்டு சைட் ஒன்றா land வந்துட்டு இல்லை வீடு வந்துட்டு இவங்களே வந்துட்டு புக் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம ஐயப்பா நியூட்டன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஊருக்குள்ளேயே ஒரு பிரைமான லொகேஷன்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இயற்கையான லொகேஷனுங்க. நம்ம avinashi பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு நாலே கிலோமீட்டர் தான். சொல்ல வந்துட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான என்ட்ரன்ஸ் சார்ஜ் கொடுத்துருக்காங்க. சுற்றிலுமே காம்பவுண்ட் வால் வந்துட்டு போட்டிருக்காங்க. ஸோ மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிசிடிவி சர்வேலன்ஸ் கேமரா வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் முப்பது முப்பத்தி மூணு அகலமான தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. உள்ளே வந்துட்டு சோலார் லைட் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரம் லிட்டர் ஓவர் வாட்டர் டேங்க் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு சைட்டுக்குமே இண்டிவிஜுவலாக வாட்டர் பைப் கனெக்ஷனுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இபி, ட்ரைனேஜ், வாட்டர்னு எல்லாமே கொடுத்து நம்ம ஐயப்பா நியூட்டன் ப்ராஜெக்டை ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப சூப்பராக அழகாக டெவலப் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே வெறும் டுவெண்ட்டி சிக்ஸ் லேக்ஸ்ல இருந்தும் டூ பிஹெச்கே ஒரு முப்பத்தி மூணு லட்சத்துல இருந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு உங்கள்கிட்ட வெறும் மூணு லட்ச ரூபா முன் பணம் இருந்தா போதுங்க. Up to eighty to eighty five percentage வரைக்கும் பேங்க் லோன் வந்துட்டு தாராளமாக உங்களால் வந்துட்டு போய்க்க முடியும். ஸோ இங்க இருந்து பார்த்தீங்கன்னா விவேகா சிபிஎஸ்சி ஸ்கூல் வந்துட்டு ஜஸ்ட் ஒரு ரெண்டே கிலோமீட்டர் தாங்க. அதே மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. அதே மாதிரி bus stop, school, hospital, petrol bunk, super market எல்லாமே ரொம்ப பக்கத்துலேயே இருக்குங்க. இங்க இருந்து avinashi புது பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நாலே கிலோமீட்டர்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ஐயப்பா நியூட்டன்ல வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு கொடுத்துட்டு இருக்காங்க இந்த எல்லா ஃபெசிலிட்டிஸோட. ஐயப்பா நியூட்டன் லேஅவுட் வந்துட்டு ஒரு dtcp ரேரா அப்ரூவ்டு லேஅவுட்டுங்க. ஸோ இங்க ஒரு சென்ட்டோட விலை வெறும் அஞ்சரை லட்ச ரூபா தான் சொல்றாங்க. ஸோ சீக்கிரம் வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கே பிடிக்குங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸோட நல்லா சூப்பரா டெவலப் ஆயிட்டு இருக்குங்க. ப்ரீ புக்கிங்குமே ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஸோ avinashi பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு நாலே கிலோமீட்டர் தாங்க. சின்னேரிப்பாளையம் ரங்காநகர் ஊருக்குள்ளேயே தான் அந்த லேஅவுட் வந்துட்டு லொக்கேட் ஆயிருக்குங்க. நம்ம ஐயப்பா லேஅவுட்டை பத்தின மேலும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நம்ம சதீஷ் வெஞ்சர்ஸ் டீம் வந்துட்டு நீங்க land வாங்குறதுல இருந்து இருக்கட்டும் ஏ டு Z எல்லாமே சூப்பரா நின்று பண்ணி கொடுப்பாங்க. நல்ல ஒரு கைடா பெஸ்ட்டா வந்துட்டு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ சீக்கிரம் டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். நன்றி.